எங்கள் தினசரி அப்பம். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
பிரியமானவர்களே, நான் கடன் வாங்கிவிட்டேன். கடனை அடைப்பதற்கான எந்த வழியுமே இல்லை. யாருடைய உதவியும் எனக்கு இல்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து கொண்டு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள், ஆனால் நீங்கள் யாரிடமிருந்தும் கடன் வாங்கும் அவசியம் உங்களுக்கு இருக்காது. ஆம், நீங்கள் கர்த்தர் மீதும் அவருடைய வார்த்தையின் மீதும் நம்பிக்கையும் விசுவாசமும் வையுங்கள். பிரியமானவர்களே, உங்களை ஆண்டவர் அநேகருடைய வெறுமையான பாத்திரங்களை நிரப்புகிற பாத்திரமாக பாத்திரங்களாக மாற்றுவார். விசுவாசியுங்கள். கடன் வாங்குகிற உங்களை கொடுக்கும் ஸ்தானத்திலே நிறுத்துவார். ஆமேன்.